ஈஸ்வரப்பட்டர் அவர்கள் ஆரம்ப காலத்தில் குறிப்பாக இந்த உலக மக்களுக்காக நம் பூமியில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் உயர்ந்த சுவாச நிலை பெற வேண்டும் என்பதற்காக வெளி உலகத்துக்கு அவர் கண்டுணர்ந்த, அவர் பெற்ற மிக மிக சக்தி வாய்ந்த ஆற்றல்களை பல காலங்களாக மறைக்கப்பட்ட உண்மைகளை முதன் முதலிலே மக்களுக்கு மிகவும் எளிய நடையில் வெளிப்படுத்திய கருத்துக்கள் எல்லாம் அதை நாம் உற்று நோக்கி அவருடைய உபதேச கருத்துக்களை கேட்டாலே மிகவும் அது உயிரோட்டம் உள்ளதாக இருக்கும். அவர் நம் அருகிலே நம்முடன் இணைந்து நாம் வேறல்ல அவர் வேறல்ல என்ற நிலையில் அவருடன் நாம் முழுமையாக ஐக்கியமாக கூடிய நிலையாகத்தான் அவருடைய உபதேச கருத்துக்கள் இருக்கும். அவரே நம்முள் இருந்து நாம் பேசுவதாக நாம் நினைப்பதாக இருந்தாலும் நான் தானப்பா பேசுகிறேன் என்று உரிமையோடு நம்முள் இருந்து நான் தான் இன்னார் என்று நமக்குள் இருக்கக்கூடிய அந்த இறை சக்தியாகவே அவர் ஆரம்ப நிலையில் 1979 வெளிப்படுத்தியுள்ளார். அதில் உள்ள சில முக்கியமான கருத்துக்களைத்தான் இந்த உபதேச வாயிலாக வெளிப்படுத்துகின்றார்கள். ஆனால் அவர் வெளிப்படுத்தக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே மறைக்கப்பட்ட நிலைகள் மீண்டும் எல்லோருக்கும் தெரியும்படியாகத்தான். ஏனால் இந்த உண்மைகள் வேறு எங்கும் இருக்காது என்று சொல்லிதான் சொல்லுகின்றார். நாம் அவர் காட்டிய வழியில் சிந்தித்து பார்த்தால் நாமும் தெரிந்து கொள்ளலாம். உதாரணமாக நான் யார், நான் என்பது யார் என்று இப்பொழுது தெரிகிறதா என்று தலைப்பிலே பார்த்தோம் என்றால், நாம் யார் என்றால் இன்னாருக்கு மகனா, மகளா, கணவனா, மனைவியா, அப்பாவா, அம்மாவா என்று கேள்வியாக கேட்டு ஒவ்வொரு பிறவியிலும் எந்த கூட்டமைப்பில் பிறக்கின்றோமோ அவைகள்தான் அப்பொழுது சொந்த பந்தங்களாக இருக்கின்றது. இறந்து விடுகின்றோம். இறந்த பின் மீண்டும் ஒரு பிறப்பு, பிறந்த பின் அந்த பிறந்த இடமோ இன்னொரு சொந்த பந்தம், குடும்பம், வாழ்க்கை, பெயர், இப்படியே பிறப்பு, இறப்பு, மீண்டும் பிறப்பு, மீண்டும் இறப்பு என்று எப்படி ஒரு குழந்தை அதனுடைய இளம் வயதிலே ஒரு ஆடை அணிகின்றது, பின் வயது ஆக ஆக அதற்கு தக்க ஆடைகளை அணிவது போன்றுதான் ஒவ்வொரு பிறவியிலும் ஒவ்வொரு பெயர், ஒவ்வொரு விதமான சொந்த பந்தங்கள், ஒவ்வொரு விதமான வாழ்க்கை. அது நிலையான சொந்த பந்தங்கள் என்றால் எது, யார்?
அதே சமயத்தில் இப்படி பிறப்பு எடுக்கும் முன்பும் பிறப்பெடுத்து அடுத்த நிலைக்கு போகும் பொழுதும் உன் நிலை என்ன? எத்தனையோ வாழ்க்கை, எத்தனையோ பிறப்பு, அப்பொழுது நான் யார்? பிறப்பு பிறப்பு என்று தொடர்ந்து வந்தால் அதில் நான் என்பது யார் என்று இப்படி கேள்வியை கேட்டு நான் யார் என்று நம்மை சிந்திக்கும்படி செய்கின்றார். அதே சமயத்தில் இதற்கு சில உதாரணங்களை சுட்டிக்காட்டி பிறப்பு இறப்பு வாழ்க்கை என்றாலும் இந்த பிறப்பிலே நாம் நிறைவடைந்து விட்டால் அல்லது இந்த பிறவியிலே நமக்கு வேறு எந்த நிறைவேறாத நிலையிலும் அந்த குறை மனதுடன் நாம் இறக்கவில்லை என்றால் அடுத்து நமக்கு பிறவிக்கு இல்லை. ஆக நிறைவுடன் நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நிறைவேறாத ஆசைகளோ எண்ணங்களோ உணர்வுகளோ இருந்தால் அவைதான் மீண்டும் நம்மை பிறவிக்கு இழுத்து மீண்டும் நம்மை பிறக்கும்படி செய்கின்றது. அதைத்தான் இங்கே சுட்டிக்காட்டி ஒரு முதலாளியானவர் வேலைக்காரனை ஒரு வேலைக்கு அனுப்புகின்றார். அவன் வேலையை சரியாக செய்து முடித்து விட்டான் என்றால் பரவாயில்லை. ஆனால் முடிக்கவில்லை என்றால் மீண்டும் அவனை அந்த வேலைக்கு அனுப்பி சரியாக செய்து வர சொல்லி அனுப்புவது போன்றுதான் இந்த இயற்கையின் நீதிகள் நாம் இந்த மனிதனாக உருப்பெற்ற நிலைகள் இந்த மனித பிறவியிலே நாம் முழுமை அடைய வேண்டும். அப்படி முழுமை அடைந்து விட்டால் நாம் பிறவியிலா நிலை அடைந்த ஞானிகள் மகரிஷிகளோடு இணையலாம். அப்படி இல்லை என்றால் அந்த முதலாளி அந்த சரியாக வேலை செய்யாத அந்த வேலைக்காரனை மீண்டும் மீண்டும் அனுப்புவது போன்றுதான் நாம் இந்த பிறவியிலே சுழன்று கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் முதல் கட்டமாக இதிலே சுட்டிக்காட்டி, அப்பொழுது நான் என்றால் யார்? நாம் சொல்லுகின்ற இந்த உடல், என் பெயர் இது, இன்னாருக்கு என்று சொந்த பந்தங்களை ஊர் உலகம் எத்தனையோ அட்ரஸையெல்லாம் சொல்லி இதுதான் நான், இதுதான் என் நாடு, இதுதான் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது அல்ல என்பதைத்தான் இங்கே தெளிவுபடுத்துகின்றார். அதே சமயத்தில் விதியை பற்றி சொல்கின்றால், விதி என்றால் என்ன? விதி என்றால் ஒரு சந்தர்ப்பம்தான். விதியை வெல்ல முடியுமா? விதியை வெல்ல முடியும். ஆண்டவனை நினைத்தால் விதியை வெல்லலாம். எப்படி என்றால், ஒரு பாசம் பிடித்து ஒரு நீர்நிலை இருக்கின்றது, வழுக்கி விழுந்து விடுகின்றோம். ஆனால் அந்த இடத்திலே இது வழுக்கி விடும், ஆகையால் ஜாக்கிரதையாக நடக்க வேண்டும் என்று ஆண்டவனை எண்ணி சென்றால் விழாமல் நாம் தப்பி விடுகின்றோம். ஆக விழுந்துவிட்டால் விதி, ஆண்டவனை எண்ணி இதை மாற்றி அமைக்கும் பொழுது அது மதியாக அந்த விதியை வெல்ல முடிகின்றது. ஆகவே இந்த வாழ்க்கை என்பது வழுக்கலாகவும் இருக்கலாம், சமதரையாகவும் இருக்கலாம். அந்த உயிரான ஆண்டவனை எண்ணி அதன் வழி செல்ல வேண்டும் என்பதுதான் இங்கே பொருள் காட்டுகின்றார். இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லுகின்றார்கள். கஷ்டம் எல்லோரும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நம்மை அறியாது இது வரத்தான் செய்கின்றது. அந்த கஷ்டம் வரும்பொழுது எப்படி வெல்லுகின்றோமோ என்றால் கஷ்டம் வரும்பொழுது நமக்கு கஷ்டமாக இருக்கின்றது, வேதனையாக இருக்கின்றது என்றுதான் சொல்லுகின்றோம். அதை நாம் வெல்ல வேண்டும். அதை எப்படி வெல்ல வேண்டும், எந்த அடிப்படையில் வெல்ல வேண்டும் என்று நாம் சிந்திப்பதில்லை. அதைத்தான் இங்கே சுட்டிக்காட்டி அந்த கஷ்டத்தை நாம் எப்படி வெல்லுகின்றோமோ அது மட்டுமல்ல, அந்த கஷ்டம் வரும் பொழுது ஆண்டவனை நிந்திக்காதபடி, மனம் தளராதபடி, இந்த இரண்டுமே மிகவும் முக்கியமாக சுட்டிக்காட்டுகின்றன. எவ்வளவு காலம் நான் கஷ்டத்தை அனுபவிப்பது, எத்தனை தடவை நான் கஷ்டத்தை அனுபவிப்பது, ஏனப்பா எனக்கு இப்படி சோதனை செய்கிறார் என்று ஆண்டவனை நாம் வேதனையுடன் பழிக்கின்றோம். அல்லது ஆண்டவனை பற்றி எண்ணவில்லை என்றாலும் மனம் தளர்ந்து விடுகின்றோம். இப்படியே கஷ்டமாக வந்து விட்டால் நான் எப்படித்தான் முன்னேறுவது என்று மனம் தளர்ந்து விடுகின்றோம். ஆக இந்த இரண்டையுமே விடுத்து விட்டு கஷ்டம் வரும்போது கடவுளை நிந்திக்காமலும் மனம் தளராமலும் எவன் ஒருவன் வெல்லுகின்றானோ அவனே வாழ்க்கையின் பலனை பெறுகின்றான் என்று சுட்டிக்காட்டிவிட்டு நடந்த நிகழ்ச்சியும் சொல்லி இதை முடிக்கின்றார். கஷ்டம் வரும்பொழுதெல்லாம் தாண்டி வந்துவிட்டு இப்பொழுது சாதாரண ஒரு இடையூறுக்கு ஏனப்பா உனக்கு இந்த கலக்கம் வருகிறது என்று அதை தெளிவாக்குகின்றார். அடுத்த நிலையாக கடவுள் என்றால் என்ன என்பதை முதலில் நீ தெரிந்து கொள். என்றால் நாம் பக்தி வழியில் வந்தவர்கள், பூஜை செய்து வந்தவர்கள். ஆக பூஜை செய்வது அனைத்துமே மனச்சாந்திக்காக செய்வதுதான். மனதை ஐக்கியப்படுத்தி நாம் தியான வழிக்கு நாம் வர வேண்டும். ஆக தியான வழிக்கு வர வேண்டும் என்றால் தியானம் முதல்ல எப்படி செய்ய வேண்டும் என்றால் முதல்ல அதைத்தான் இங்கே சாமி சொன்ன மாதிரி என்று ஞான குருவை சுட்டிக்காட்டி அவர் சொல்லிக் கொடுக்கும் பாதையில் தாய் தந்தை, அதற்கடுத்து வழிகாட்டக்கூடிய குரு, அவரிடம் முதலில் ஆசி பெற்று அதற்கு பின் இங்கிருந்து இந்த பூமியிலிருந்து விண் சென்ற சித்தர்கள், ஞானிகள், மகரிஷிகள் அவர்களை நினைவு கொண்டு வந்து அவர்களிடம் ஆசி பெற்று அடுத்து ஈஸ்வரா என்று நம் உயிரான ஈசனை அவனிடம் புருவமத்தில் நினைவை செலுத்தி மனதை ஐக்கியப்படுத்தும் தியானம் ஆரம்பிக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டியது இதுதான். ஏனால் கடவுள் எல்லாம் ஒன்று என்ற நிலையில் இருக்கும் பொழுது தனித்த நிலையாக மாய ரூபங்களை பற்றி எண்ண வேண்டியதில்லை. ஈஸ்வரா என்று புருவமத்தில் நினைத்தால் போதும். நமக்கு மாய ரூபங்கள் தேவையில்லை, ஜோதி காட்சியே போதுமானது. ஏனென்றால் உயிர் ஜோதியாக ஒளியாக இருக்கின்றது. ஆக அந்த ஜோதி நிலையில்தான் நமக்கு வேண்டும் என்று சுட்டிக்காட்டுகின்றார். ஆனால் நாம் பக்தி வழியில் வந்ததால் மற்ற தெய்வங்களை நாம் தியானித்தாலும் அதுபோன்ற ரூபத்தில் எந்த தெய்வம் இல்லை. ஆனால் அதை வழிகாட்டிய அந்தந்த ரிஷிகளுடைய காட்சி நமக்கு கிடைக்கும். விநாயகரை, முருகனை நாம் தியானித்தால் போகரின் காட்சி கிடைக்கும். மனதை ஐக்கியப்படுத்தினால் மற்ற ரிஷிகள் அனைவரும் நமக்கு காட்சி தருவார்கள். இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இங்கே அந்த ஈஸ்வரனிடம் மனதை ஐக்கியப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி நாம் செயல்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதே சமயத்தில் இங்கே அடுத்து ஒரு உபதேசமாக, ஈஸ்வரனுடைய அருள் உனக்கு வேண்டுமா? ஈஸ்வரனுடைய அருள் உனக்கு கிடைக்க வேண்டுமா? ஈஸ்வரனுடைய அருளை நீ எப்படி பெற வேண்டும், நீ எப்படி பெற முடியும் என்று இதில் உணர்த்துகின்றார். உன்னை நீ நம்பு. ஈஸ்வரனின் அருள் இங்கே வட்டமிட்டுக் கொண்டுள்ளது. முதல் பாடத்தை சொல்லிவிட்டேன், இனி அடுத்ததெல்லாம் ஆன்மீக வழிக்குத்தான். உன் தியான நிலையில் மனதை ஒரு நிலைப்படுத்தி ஒரு நிலையில் நிறுத்தி அந்த ஆண்டவனிடம், அதாவது உனக்குள் இருக்கும் ஈசனிடம் ஐக்கியப்படுத்து. உன்னையே நீ நம்பு என்பது உன்னுள் இருக்கும் என்னை நீ காண், புரிந்ததா என்று கேட்கின்றார். உன்னை நீ நம்பு என்று சொன்னால் உன்னுள் இருக்கும் என்னை நீ காண். ஆக ஈஸ்வரப்பட்டர் என்பவர் எத்தனையோ சரீரங்களில் கூடுவிட்டு கூடு பாய்ந்து, ஏற்கனவே சொன்னது போன்றுதான் இந்த உலக மக்கள் அனைவருடைய சுவாச நிலையும் அருள் வழியில் ஞானிகளாகவும் மகரிஷிகளாகவும் அவர்கள் வளர வேண்டும் என்ற நோக்கத்திலே அதை மாற்றுவதற்குத்தான் நான் இங்கே சுழன்று கொண்டுள்ளேன் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு உயிரிலும் என்னுடைய உணர்வுகள் தான் இயங்கிக் கொண்டுள்ளது என்பதை சூட்சுமமாக ஈஸ்வரன் என்ற காரண பெயரை சுட்டிக்காட்டி, ஆக நீ உன்னை நம்ப வேண்டும் என்றால் உன்னுள் இருக்கும் என்னை நீ காண், புரிந்ததா என்று நீயே நீ அல்ல என்னும் பொழுது உன்னுள் இருக்கும் என்னை நீ சீக்கிரம் காண்பாய். முதல் பாடத்திலே கேள்வி கேட்டது போன்று நான் யார் என்று தெரிகின்றதா தெரிந்ததா என்று கேட்கப்பட போகும்போது இங்கே ஒவ்வொரு சரீரத்திலும் உன்னை சுழற்றி கொண்டு வந்தது யார்? உன் உயிர்தான். அந்த உயிருக்குள் இருப்பது யார்? நான் தான் என்று அவருடைய நிலையை இங்கே சுட்டிக்காட்டி நீ உன்னுடைய நிலையை நீ தெரிந்து கொண்டால் உனக்குள் இருக்கும் என்னை நீ சீக்கிரமே காண முடியும் என்பதை இங்கே சுட்டி காட்டுகின்றார். ஆக இந்த தியான வழிக்கு நீ வந்து இந்த தியானத்தை தொடரும் பொழுதும் சந்தர்ப்பங்களில் மனதை என்னால் ஒருநிலைப்படுத்த முடியவில்லை, தியானத்தில் அமர்ந்தால் என்னுடைய சிந்தனைகள் எங்கே போகின்றது, தியானத்தில் என்னுடைய உடலுக்குள் இருக்கக்கூடிய மற்ற நிலைகள் தியானத்தில் அமர விடவில்லை, என்னுடைய மனம் சஞ்சலப்படுகின்றது என்றெல்லாம் நீ நினைத்து மனதை ஒருநிலைப்படுத்த முடியவில்லை என்று கவலைப்படாதே என்று அவர் சொல்லுகின்றார். எதுவும் நினைத்தவுடன் தானாக நடக்கும் என்று நினைக்காதே. உன்னுள் இருக்கும் என்னையே நீ தெரிந்து கொள்ளாமல் இருக்கும் பொழுது ஏன் குழப்பமடைகின்றாய்? ஏனென்றால் நான் தான் உனக்குள் இருக்கின்றேன். உனக்குள் இருக்கும் என்னையே நீ தெரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் எதற்காக நீ குழப்பமடைகின்றாய்? இப்பொழுது நான் தானே உன்னை வழி நடத்துகின்றேன் என்ற அடிப்படையில் இதை சுட்டிக்காட்டி, ஆக கஷ்டம் வரும் பொழுது தப்பித்து விடலாம் என்று பார்த்தாய், தப்பித்து நீ எங்கே சென்று விடலாம் என்று பார்த்தாய்?
தப்பித்து என்னிடம்தான் சேரலாம் என்று இருந்தாய். நானே உன்னுள் இருக்கும் பொழுது என்னிடம் வந்து சேரலாம் என்று ஏன் இருந்தாய்? ஏனால் நாம் சந்தர்ப்பவசத்தில் கஷ்டங்கள் எல்லை கடந்து சென்று விட்டால் என்னை உன்னிடத்திற்குள் அழைத்துக்கொள், நான் வாழ்ந்தது போதும் தெய்வமே என்று சொல்வதை இங்கே மறைமுகமாக சுட்டிக்காட்டி, நீ உனக்கு வந்த கஷ்டத்திலிருந்து தப்பித்து தெய்வத்தை அடைய வேண்டும் என்று விரும்புகின்றாய் அல்லவா? ஆக தெய்வத்திடம் சென்று அடையலாம் என்றால் என்னிடம்தானே நீ சேர வேண்டும் என்று எண்ணுகின்றாய். ஆக நானே உனக்குள் இருக்கப்படும் போது என்னிடம் வந்து சேரலாம் என்று ஏன் இருந்தாய் என்று கேட்கிறேன். என்றால் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆண்டவனுடைய சக்தியை, அந்த ஆண்டவனை, தெய்வத்தை, கடவுளை தன்னையே தான் நானாக தானாக உணர வேண்டும் என்ற நோக்கத்திலே உயிரோட்டமாக உயிராக இருந்து நமக்குள் ஈஸ்வரப்பட்ட இந்த கருத்துக்களை ஆழமாக பதிவு செய்கின்றார். நேரடியாக நம்முடன் உரையாடி உறவாடி உணர்வோடு கலந்து உயிரோடு கலந்து இந்த உணர்வுகளை ஊட்டுகின்றார். அது ஒவ்வொரு உடலிலும் இருக்கும் என்னை பரிபக்குவமாக ஏற்றுக்கொள்ளும் எண்ணம் யார் யாருக்கெல்லாம் உள்ளதோ அவர்களுக்கு என் அருள் சீக்கிரமாகவே கிடைக்கும் என்று இந்த வாக்கினையும் கொடுக்கின்றார் ஈஸ்வரப்பற்ற அவர்கள். என்றால் நாம் முகம் பார்க்கும் கண்ணாடியில் நாம் பார்க்கப்படும் போது நம்மைத்தான் நாம் காணுகின்றோம். ஆனால் நாம் வேறு ஏதோ நோக்கத்தில் பார்க்கப்படும் பொழுது அதில் ஒன்றும் வித்தியாசம் தெரிவதில்லை. இதையே தான் இங்கே மாற்றி சொல்லுகின்றார். நீ முகம் பார்க்கும் கண்ணாடியில் நீ யாரை பார்க்கின்றாய்? என்னைத்தானப்பா நீ பார்க்கின்றாய். ஆகவே என்னை நீ ஏற்றுக்கொண்டால் என்னுடைய அருள் உனக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும் என்பதை இங்கே தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றார். இன்றைய வாழ்க்கையில் முதலில் சொன்னது போன்று கஷ்டம் வரும் பொழுது, துன்பங்கள் வரும் பொழுது நம் மனம் சஞ்சலப்படுகின்றது, பதட்டமடைகின்றது. ஆக ஒரு சுட சுட இருக்கக்கூடிய காப்பியோ பாலோ அதை நாம் வாயிலை அப்படியே குடிக்க முடியாது. அதை சிறிது ஆற விட்டுத்தான் குடிக்க முடியும். அதுபோன்றுதான் மனம் கொதிக்கும் நிலையில் இருந்தால் மனதை அந்த ஈஸ்வரனிடம் கொடப்பா, என் நானே உன்னுள் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? கஷ்டத்தை நீ ஏன் சுமக்கின்றாய்? என்னிடம் கொடு, நீ கவலைப்படாதே என்று அந்த பொறுப்பை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். ஆனால் அதிலே ஒரு வித்தியாசம் காட்டுகின்றார். எல்லாம் அவன் செயல் என்று நாம் சொல்லிவிடுகின்றோம். எல்லாம் அவன் செயல் என்றால் அது எப்படி? அதையும் இங்கே தெரியப்படுத்துகின்றார். மரம் நட்டவன் தண்ணீர் ஊற்ற மாட்டானா? இது பழமொழிதான். ஆக மரம் நட்டவன் தண்ணீர் ஊற்றுவன், அதை ஏற்று உறிஞ்சுவது மரத்திடம்தான் உள்ளது. மரம் நட்டதும் தண்ணீர் ஊற்றியதும் ஆண்டவனாக இருக்கின்றன. அதாவது இங்கே ஈஸ்வரப்பட்டவர்கள் மரம் நட்டது நான், தண்ணீரை ஊற்றுவதும் நான். ஆனால் நான் நட்டிருந்தாலும் தண்ணீரை ஊற்றினாலும் ஆண்டவனாக இருந்தாலும் அந்த தண்ணீரை ஏற்று நீதான் அதை காயாக பழமாக பலனாக கொடுக்க வேண்டும், அது உன்னுடைய வேலைதானப்பா என்று தெளிவாக சுட்டிக்காட்டி. ஏனால் எல்லாம் அவன் செயல் என்றால் அந்த அவனுடைய செயல் எதுவரை எந்த அளவிற்கு என்பதை நாம் தெரிந்து கொள்ளத்தான் இதை சுட்டிக்காட்டுகின்றார்கள்.
ஆக மரம் நட்டவன் தண்ணீரை ஊற்றுகிறான் என்றால் மரம் வளர்வதற்குத்தானே ஊற்றுகின்றான். ஆக நீ ஏன் சஞ்சலப்படுகின்றாய், நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? அந்த தண்ணீரை நீ உறிஞ்சி நீ காயாக பழமாக பலனாக நீ கொடு என்பதைத்தான் இங்கே நம்மை நாம் புரிந்து கொள்ள ஞானிகள் காட்டியவள் நாம் தெளிவாக செல்வதற்கு இந்த உணர்வுகளை தெளிவாக உபதேசமாக கொடுக்கின்றார்கள். காரணம் ஏன் இதையெல்லாம் சொல்லினார்கள்? ஒரே இடத்தில் அருகருகே மரங்கள் வளர்ந்தாலும் எல்லா மரங்களும் ஒரே மாதிரியாக சீராக வளர்வதில்லை. சில நன்றாக பலன்கள் கொடுக்கின்றது, ஒரு சில பலன்கள் கொடுப்பதில்லை. இது போன்றுதான் ஒவ்வொருடைய நிலைகளும். ஆக அவருக்கு இவருக்கு எனக்கு உனக்கு என்று நாம் இப்படி நினைவுகளை வெளியிலே சிதற விடாதபடி சொன்ன நிலைகளை மரத்தை நட்டது ஆண்டவன் என்றும் தண்ணீரை ஊற்றுவதும் ஆண்டவன் என்ற நிலையில் ஏற்பதே நமது வேலை என்று அந்த தண்ணீரை எடுத்து நாம் பலனை கொடுக்க வேண்டும் என்று மனதை உறுதிப்படுத்துவதற்கு தான் இதை சொல்லுகின்றன. விதியை மாற்ற ஈஸ்வரனிடம் மனதை ஐக்கியப்படுத்து, எல்லாமே அவன் செயல் என்று இருந்து விடாதே. அவனே உன்னுள் இருக்கும் பொழுது பாரத்தை ஏன் அங்கே போடுகின்றாய்? ஏனென்றால் இங்கே ஏற்கனவே சொன்னது போன்றுதான் அந்த தண்ணீரை நாம் எடுத்து அதனுடைய பலனாகத்தான் நாம் கொடுக்க வேண்டும் என்றால் அதன் வழிதான் இந்த விதியை அந்த ஈஸ்வரனிடம் ஐக்கியப்படுத்தி மாற்ற முடியுமே தவிர அவனே வந்து எல்லாம் செய்து விடுவான் என்றால் மர நட்டவன் தண்ணீரைத்தான் ஊற்ற முடியும். அவனே எப்படி பலனை கொடுப்பான்? அவனே எப்படி பலனை உருவாக்க முடியும்? அப்ப நட்டதின் பொருள் என்ன? தண்ணீரை ஊற்றுவதன் பொருள் என்ன? பள்ளிக்கூடத்திலே வாத்தியார் சொல்லிக் கொடுத்து மாணவர்களை வளர்ச்சிக்கு கொண்டு வருவதுதான் வாத்தியாருடைய வேலை. வாத்தியாரே வந்து பரீட்சை எழுதி மாணவனுக்கு பதிலாக பரிசை பெற முடியுமா? அதைத்தான் இங்கே மறைமுகமாக சொல்லி நமக்கு நேரடியாக இந்த உண்மைகளை உணர்த்துகின்றார். ஆக உன்னையே நீ காணும் அந்த நாள் சீக்கிரத்தில் உண்டு. இந்த உண்மைகளை எல்லாம் நீ உணர்ந்து கொண்டால், புரிந்து கொண்டால், தெரிந்து கொண்டால், அறிந்து கொண்டால் உனக்கு அந்த பாக்கியம் சீக்கிரமே கிடைக்கும். அந்த நிலைக்கு நீ உன் மனதை பக்குவமாக கொண்டு வர முயற்சி செய் என்று சொல்லி இப்பொழுது கொடுக்கக்கூடிய பாடங்களை எல்லாம் எழுதி கொண்டே வா. என்னால் இன்றைய சூழ்நிலையில் என்னால் இந்த உபதேசம் கொடுத்த வருடம் 1979, இப்பொழுது ஏறத்தாழ 45 வருடங்கள் ஆகிவிட்டது. அப்பொழுது சொல்லும் பொழுது இனி வரக்கூடிய சந்ததியை காலங்களுக்கு தெய்வ பக்தி என்றும் கோவில் என்பதும் அவர்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய அளவு அப்பொழுது இருக்காது. கோவிலுக்கு செல்வதோ மற்ற நிலையில அவர்களுக்கு பொழுதுபோக்காகத்தான் இருக்கும். ஆக கோவிலுக்கு செல்வது என்பது அவர்களுடைய அந்தஸ்தை, அந்த பண வசதியை காட்டக்கூடிய, செல்வாக்கை காட்டக்கூடிய இடமாகத்தான் இருக்கும். ஆகவே இப்பொழுது இந்த ஞான பாடத்தை நான் கொடுத்தாலும் அவர்கள் அவர்கள் உள்ள நிலையை ஆண்டவன் என்றால் கடவுள் என்றால் என்ன என்று அறியாதபடி கல்லை கல்லாகத்தான் நினைப்பார்கள். கல்லை கல்லாக நினைப்பவர்களுக்கு இப்பொழுதுதான் நான் தான் உனக்குள் இருக்கின்றேன், நான் தான் உனக்குள் ஆண்டவனாக இருக்கின்றேன் என்றால் அவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியாது என்பதை இங்கே மறைமுகமாக சுட்டிக்காட்டி, என்றால் இத்தனை நாள் கடவுள் என்றால் உனக்கு யார் என்று தெரியவில்லை, இப்பொழுது ஞானகுரு சொன்ன நிலையில் தானே உன்னால் புரிய முடிந்தது என்பதையும் இங்கே மறைமுகமாக சுட்டிக்காட்டுகின்றார். அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் இந்த உபதேசத்தில் உணர்த்துகின்றார்கள். எல்லா மனிதர்களுமே சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகின்றார்கள். ஆனால் சந்தோஷத்திற்காக தர்மமோ நியாயமோ பக்தியோ மற்ற எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்ப்பதில்லை, எங்களுடைய சந்தோஷம்தான் முக்கியம் என்று செயல்படுத்துகின்றார்கள். ஆனால் அந்த சந்தோஷத்தை பற்றி சொல்பவர்களுக்கு எது சந்தோஷம், சந்தோஷம் என்றால் என்ன என்பதாவது தெரிகின்றதா? ஆக சந்தோஷம் என்றால் என்ன என்று புரியாத மனிதர்களிடம் நான் எதை சொல்லி விளக்குவது என்று வினா எழுப்புகின்றார். என்றால் இந்த கேள்வி ஒரு அசாதாரணமாக தோன்றினாலும் யோசித்து பார்த்தால் நமக்கு இந்த உண்மைகள் அவர் எந்த அடிப்படையில் கேட்கின்றார், எதை எந்த கருத்தை சொல்ல வருகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். என்றால் நம்ம நன்றாக உணவு உட்கொண்டால் சந்தோஷம் என்று நினைக்கின்றோம், பணத்தை சேமித்தால் சந்தோஷம் என்று நினைக்கின்றோம். இப்படி ஒவ்வொரு அடிப்படையிலும் எத்தனையோ சொல்லி சொல்லி இது சந்தோஷம், இது சந்தோஷம், இது சந்தோஷம் என்று சொல்லிவிட்டு, ஆனால் கடைசியில எதிலேயாவது நாம் நிறைவேற்று எனக்கு எல்லாமே சந்தோஷம் முழுமை அடைந்து விட்டது என்று சொல்லுகிறோமா என்றால் இல்லை. ஆக இதனால்தான் சந்தோஷம் எது என்றே தெரியாதபடி சந்தோஷத்தை தேடி நான் சந்தோஷத்திற்காக இதை செய்கிறேன் என்றால் என்ன? ஆக அதைத்தான் இங்கே சுட்டிக்காட்டி ஞானிகள் காட்டிய வழியில் இந்த உண்மைகளை நாம் சிந்தித்து உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை உணர்த்துகின்றார்கள். ஆக மனதை அமைதிப்படுத்தி தன்னிலையை தான் உணர்ந்து மனதில் உள்ள சோர்வு, சோகம், குரோதம், மனதில் உள்ள தாழ்வு இதையெல்லாம் விட்டுவிட்டு எவன் ஒருவன் தர்மம், நியாயம் இதையெல்லாம் கடைபிடிக்கின்றானோ அவனுக்கு எல்லா அருளும் சீக்கிரமே கிடைக்கும் என்று இங்கே அருள் வாக்கினை கொடுக்கின்றார்கள் ஈஸ்வரப்பற்ற அவர்கள்.